நான் ஏன் போதைப் பொருளை தவிர்க்கிறேன்? சூரியனை போல ஒளி வீசும் நடுவர் அவர்களே, சந்திரனை போல் பிரகாசிக்கும் ஆசிரியர் சுடர்களே, விண்மீன்கள் போல் பளிச்சிடும் மாணவ அரும்புகளே, யாவருக்கும் என் முதல் வணக்கத்தை உரித்தாக்குகிறேன். போதை ஏறினால் பாதை மாறும், பாதை மாறினால் பண்பட்ட தமிழினம் பாழாகும். இதை அறிந்த நான் போதைப் பொருளை வெறுக்கிறேன். நேற்றைய செய்தி, போதை நடிகர் ஸ்ரீகாந்த் கைதி முகமூடி செல்வதை பார்த்தேன். ஐயோ இளைஞனே, வரும் சினிமா நடிகரை பார்த்து சீரழிவு ஏற்படால் இந்த போதைப் பொருளை எதிர்க்கிறேன். இந்தியா வல்லரசாக மாறுகிறது என்பதை உள் மனதில் சொல்வது மிகுந்த வருத்தம். வருங்கால வருங்கால தலைமுறை வழி தெரியாத போதையில் சிக்குகிறதே. தலை குனிவுடன் சொல்கிறேன், போதைப் பொருளை எதிர்க்கிறேன். ஆயிரம் கனவுகள் அம்மா அப்பாவிற்கு உள்ளன. தலை கல்விச்சாலையில் பாஸ் மார்க் பெற வேண்டிய தலைமகன் டாஸ்மார்க்கில் தலை குப்புற கிடப்பதால் போதைப் பொருளை வெறுக்கிறேன். கொலை, கற்பழிப்பு, சட்ட ஒழுங்கு சீர்கேடு எங்கும் இதே நிலை காரணமாக போதைப் பொருளை வெறுக்கிறேன். என்னை போன்ற சமுதாய சிற்பிகளே, நல்லதோர் வீணை செய்யுதே அதே நல்லங்கட்ட புழுதியில் எறிவாருண்டோ என்று பாரதியின் வரிகளின்படி என் தாய் நாட்டின் அழிவை தரும் போதை பயணம் வேண்டாம், வேண்டவே வேண்டாம் என ஒவ்வொருவரும் உறுதியேற்போம் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்துணை பேருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.